Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், ஆடி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தர்ப்பணம் மற்றும் படையல் போடுவதற்கான நல்ல நேரம் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆடி அமாவாசை நன்னாளில் சூரிய உதயத்திற்கு பிறகு சூரிய பகவானை சாட்சியாக வைத்தே முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பது அவசியம். பிரம்ம முகூர்த்த வேளையில் அமாவாசை தர்ப்பணம் என்பதை கொடுக்கக்கூடாது. ஆடி அமாவாசையில் சூரிய பகவானுக்கு கண்டிப்பாக நீர் படைத்து வழிபடுவது அவசியம். இது முன்னோர்களுக்கு நாம் செய்யும் முக்கியமான வழிபாட்டு முறையாகும். பெற்றோர்களை அவர்கள் உயிரோடு இருக்கும்போது நாம் கவனித்து கொள்ள வேண்டியது எப்படி நம்முடைய கடமையோ அதேபோன்று அவர்கள் இறந்த பிறகும் அவர்களுடைய ஆத்மா திருப்தி அடையும் வகையில் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவதும் நம் கடமையாகும். முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளான அமாவாசை நன்னாளில் ஆண்கள் உபவாசம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட வேண்டும். அப்படி அனைத்து அமாவாசைகளிலும் உங்களால் விரதம் இருந்து இருக்க முடியாவிட்டாலும் முக்கியமான சில அமாவாசைகளில் கண்டிப்பாக நாம் விரதம் இருப்பது அவசியம். நம் முன்னோர்களின் அருளும் ஆசியும் நமக்கு இருந்தால் மட்டுமே தெய்வங்களின் ஆசியும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பதாலேயே அமாவாசையின் கண்டிப்பாக நாம் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டு வருகிறது. முன்னோர்களை வழிபட ஏற்ற முன்னோர்களை வழிபட ஏற்ற மிக சிறப்பான அமாவாசை நாள் ஆடி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பை பெறுகிறது. முன்னோர் வழிபாட்டுக்குரிய தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை ஆடி அமாவாசை ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி அமாவாசை வரும் ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி பத்தொன்பது அன்று வருகின்றது. ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி மாலை ஐந்து முப்பது மணி வரை அமாவாசை திதி உள்ளது. நாம் செய்யும் தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு முன்னோர்கள் வழங்கும் அருளையும் ஆசியையும் நமக்கு வழங்கக்கூடிய கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி அமாவாசை வருவது மிக சிறப்பான ஒன்று. ஆடி அமாவாசை தினத்தன்று காலை ஆறு மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரையிலான நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்து நம் முன்னோர்களை வழிபடலாம். பொதுவாக பகல் பனிரெண்டு மணிக்கு பிறகு எந்த காரணத்தை கொண்டும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது என்பது நியதி. அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி அமாவாசை ஞாயிறன்று வருவதால் அன்றைய தினம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்ட நேரமாகும். அதனால் இந்த நேரத்திற்கு முன்பாக முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்வது என்பது நமக்கு சிறப்பினை அளிக்கும்.
வாய்ப்பிருந்தால் கடல் சார்ந்த மற்றும் நதிகள் சார்ந்த இடங்களுக்கு சென்று அன்றைய தினம் புனித நீராடி தர்ப்பணம் செய்வது கூடுதல் சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவர்கள் அருகில் உள்ள குளக்கரையிலாவது தர்ப்பணம் கொடுக்கலாம். இது எதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு இல்லை என்றால் வீட்டிலேயே வலது கையில் எள் வைத்துக்கொண்டு நம் முன்னோர்களின் பெயர்களை சொல்லி காசியை நினைத்து கொண்டு கையில் வைத்திருக்கும் எள் கட்டை விரல் வழியாக வழிந்து ஓடும்படி நீர் ஊற்றி நம் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்துவிட்டு சூரிய பகவானை வழிபடலாம். அந்த தண்ணீரை கால்படாத இடத்தில் நீங்கள் ஊற்றிவிட வேண்டும். முன்னோர்களுக்கு வீட்டில் இலை போட்டு படையல் போடுபவர்கள் பகல் பனிரெண்டு மணிக்குள்ளாக படையலை போட்டுவிட வேண்டும். அப்படி முடியவில்லை என்றால் பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு, அதாவது யமகண்ட நேர முடிவடைந்த பிறகு படையலை போட்டு வழிபடலாம். வீட்டில் இருக்கும் முன்னோர்களின் படங்களை எடுத்து வைத்து அதற்கு பூ போட்டு விளக்கேற்றி வைப்பது அவசியம். பிறகு இலை போட்டு அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்தோ அல்லது வீட்டில் சமைத்த உணவுகளை படையலாக இட்டோ வழிபட வேண்டும். காகத்திற்கு இலை போட்டு உணவு படைத்த பிறகே வீட்டில் உள்ளவர்கள் உணவினை உண்ண வேண்டும். குறிப்பாக வீட்டில் இருக்கும் ஆண்கள் காலை முதல் எதுவும் சாப்பிடாமல் உபவாசமாக இருந்து படையல் போட்ட பிறகு அன்றைய தினம் உணவினை சாப்பிட வேண்டும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.